ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். தை மாத ராசி பலன். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது புகழ்பெற்ற பழமொழியாகும். இந்த பழமொழிக்கேற்ப தை மாதம் பிறக்கும் போது சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கொட்டப் போகிறது. உழவு தொழிலுக்கு மரியாதை செலுத்தும் உழவர் திருநாள் தை மாதத்தின் முதல் நாள். அமாவாசை நாட்களில் பித்ருக்கள் பூஜை முறை பூஜையை முறையாக செய்து குடும்பத்தில் குழப்பம், சண்டை, வியாதி, வம்ச விருத்தியின்மை போன்றவை ஏற்படும். உலகில் உயிர்கள் பிறக்க காரணமாக இருப்பது சூரிய ஒளி என்பதால் இந்தியாவில் பெரும்பாலான விரதங்கள், பண்டிகைகள், விசேஷங்கள் சூரியனின் மையமாக வைத்து கொண்டாடப்படுகிறது. அதாவது சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய மகர சங்கராந்தி ஜனவரி பதினைந்தாம் தேதி, அதாவது தை மாதம் தொடங்க உள்ளது. சூரியனின் ராசி மாற்றத்தால் சிறப்பான பலன்களை பெறக்கூடிய ராசிகள் அல்லது ராசிக்காரர்கள் யார் என்பதை இங்கு பார்ப்போம். சூரிய பகவான் தன்னுடைய மகனான சனி பகவானின் வீடான மகர ராசியில் சஞ்சாரம் செய்ய உள்ளார். மகர சங்கராந்தியான தை மாதத்தின் பன்னெண்டு ராசிகளின் வாழ்க்கையிலும் சாதகமான தாக்கத்தினை ஏற்படுத்தும். கிரகங்களின் ராஜாவாகவும் ஆத்மகாரனான சூரிய பகவான் ஜனவரி பதினைந்தாம் தேதி மதியம் இரண்டு முப்பத்தி ரெண்டு மணி அளவில் மகரத்தில் பெயர்ச்சிக்கு இடம்பெயர உள்ளார். அடுத்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம் வாருங்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று கூறுவார்கள். இந்த நிலையில் தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பன்னெண்டு ராசிகளுக்கான பலன்களை இங்கு பார்ப்போம். கடகராசி. எனது அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் பாவத்தில் கேது பகவான், ஒன்பதாம் பாவத்தில் ராகு பகவான், பத்தாம் பாவத்தில் குரு பகவான் என்று மிகப்பெரிய ராஜ கிரகங்கள் நல்ல இடங்களை ஆக்கிரமித்துள்ளன. வாய்ப்புகள் தேடி வருவதற்கான மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமைய போகிறது. உங்களுடைய இரண்டாம் அதிபதியான சூரிய பகவான் ஏழாம் வீட்டில் அமர்ந்து உங்களுடைய ராசிக்கு ஒளியை கொண்டு வரப்போகிறது. அதாவது உங்களுக்கு ஒளியை கொண்டு வரப்போகிறார். அரசு சார்ந்த எந்த ஒரு வேலையும் சுலபமாக முடியும். உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். நீண்ட நாட்களாக தள்ளி போன காரியம் கைக்கு வந்து சேரும். இந்த மாதத்தில் உங்களுக்கு நடக்க வேண்டிய அனைத்து சுப காரியங்களும் நடைபெற போகிறது. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.